ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். பொன்னுமணி படத்தில் spb sir பாடிய ஒரு பாட்டு. நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிந்தாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிந்தாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணிய நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிந்தாலும் உன்னுருவம் அழியாதே, உயிரே பிரிந்தாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணிய நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.